Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து த அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கக்கூடியது தான். அது உங்களுக்கு எளிமையாக கண்டுபிடிக்கணும் விடையே அப்படிங்கிறதுனால முதல் எழுத்து குறிப்பெழுத்து தாங்கிற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் பல குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழேயே சேனல் இருக்கும், அதுக்கு பதிலாக சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செட் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து ஒரு மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி திரையில கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த குறிப்பு சொல்கிறேன். புலவர்களை இந்த சொல்லில் சொல்லுவாங்க. புலவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த புலவர் அப்படிங்கிற சொல்ல இந்த சொல்லில் கூட சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.